சுஜூதிலே அதிகமாக துஆ கேட்பது சுன்னத்தாகும். இவை சுன்னத்தான துஆக்கள். நாம் ஏற்கனவே குறிப்பிட்டவைகள் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடித்து வந்த துஆக்கள், திக்ருகள். இவை அல்லாமல் பொதுவாக சுஜூதிலே அதிகமாக துஆ கேட்பதும் சுன்னத்தாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கிற நிலை சுஜூதாகும். ஃபஅம்ம சுஜூது ஃபஜ்தஹிது ஃபித் துஆ, சுஜூதை பொறுத்தவரையில் அதிகமாக நீங்கள் துஆ செய்வதில் முயற்சி செய்யுங்கள், அதிகமாக துஆ செய்யுங்கள். ஃபகமினுன் ஐயுஸ்தஜாப லக்கும், அதிலே நீங்கள் கேட்கிற துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் தகுதியானது என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே நானூற்றி எழுபத்தி ஒன்பதாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சுஜூதிலே முடியுமானவர்கள் ஹதீஸ்களிலே வருகிற துஆக்களை ஓதுவதாக இருந்தால் ஓதிக்கொள்ளலாம். அதே போல அரபு மொழி தெரிந்தவர்கள் அரபியிலே சுஜூதிலே துஆக்களை ஓதிக்கொள்ளலாம். அரபு அல்லாத ஏனைய மொழிகளில் சுஜூதிலே துஆ கேட்கலாமா என்ற விஷயத்தை பொறுத்தவரையில் இதிலே உலமாக்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. சுஜூதிலே அரபு மொழி அல்லாத வேறொரு மொழியில் நம்முடைய தேவைகளை நாம் அல்லாஹ்விடம் கேட்கலாமா இல்லையா என்பதிலே இஸ்லாமிய அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. சில அதிகமான அறிஞர்கள் கூடாது என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். அரபியில் தான் துஆ கேட்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் உலமாக்களில் ஒரு சாரார் அரபு அல்லாத மொழிகளிலும் நம்முடைய தேவைகளை நாம் சுஜூதிலே அல்லாஹ்விடம் கேட்கலாம் என்று சொல்கிறார்கள். அப்படி கேட்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ் சுஜூதிலே அதிகமாக துஆ கேட்குமாறு சொல்கிறது. வேறு சில ரிவாயத்துக்களில் ஃபஅக்ஸிரு ஃபீஹி துஆ, அதிலே அதிகமாக துஆ கேளுங்கள் என்று வருகிறது. அந்த அதிகமாக ஒரு மனிதன் தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் எப்படி கேட்பது என்றால் அவனுடைய மொழியில்தான் கேட்க வேண்டும். அரபியில் கேட்க வேண்டும் என்று சொன்னால் அவனால் உயிரூட்டமாகவோ தான் சொல்வதை புரிந்த நிலையிலோ அரபு தெரியாத ஒருவனால் கேட்க முடியாமல் போய்விடும். எனவே அரபி அல்லாத மொழியிலும் சுஜூதில் துஆ கேட்கலாம் என்கிற கருத்தை அந்த உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். வல்லாஹு தஆலா அலம். இதிலே எதை யார் சரி காணுகிறார்களோ அவர்கள் அந்த அடிப்படையில் செயற்படலாம். அரபியில் தான் கேட்க வேண்டும் என்கிற கருத்துத்தான் சரி என்று கருதுகிறவர்கள் அந்த அடிப்படையில் செயற்பட்டு கொண்டு போக வேண்டியது. அரபு அல்லாத மொழிகளிலும் கேட்கலாம் என்று புரிகிறவர்கள், இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் புரிகிறவர்கள் அவர்கள் அரபு அல்லாத மொழிகளிலே கேட்டுக்கொள்ளலாம். யாரும் யாரையும் குறை சொல்ல வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் இது இஜ்திஹாதுக்குரிய ஒரு மஸ்அலாவாகும். ஒருவர் அரபியிலே தான் கேட்க வேண்டும் என்று கருதினால் அவர் அரபியில் கேட்டுக்கொண்டு போக வேண்டியது. தமிழில் கேட்கலாம் என்று புரிந்து கொள்ளக்கூடியவர் அவர் அவருடைய மொழியாகிய தமிழிலே கேட்பதிலே குற்றமில்லை. வல்லாஹு தஆலா அலம். சுஜூதுடைய நிலையிலே உள்ள சுன்னாக்கள் என்னவென்று கேட்டால், குறிப்பாக சுஜூது செய்கிற ஒருவர் தன்னுடைய சுஜூதிலே தன்னுடைய கால் விரல்களை ஊண்டிக் கொள்ள வேண்டும். கால் விரல்களை ஊண்டி வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி ஊண்டுகிற போது, ஊன்றி வைக்கிற போது விரல்கள் கிப்லாவை நோக்கியவாறு மடிந்து கொள்ளும். அவ்வாறு வைத்துக் கொள்வது சுன்னத்தாகும். இது பற்றிய ஹதீஸ் புகாரியிலே எண்ணூற்றி இருபத்தி எட்டாவது இலக்கத்திலே வந்திருப்பதை பார்க்கிறோம். அதே போல சுஜூதிலே கைகளை நிலத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். கைகளை நிலத்திலே சேர்த்த நிலையில், அதாவது விரல்கள் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில் கைகள் விரிந்தவாறு நிலத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு வைத்துக் கொள்வது தொடர்பான ஹதீஸ்களை முசன்னஃப், இப்னு அபி ஷைபா போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் இந்த முழங்கை நிலத்தில் படாமல் இடுப்பை விட்டு அல்லது விலாவை விட்டு நீங்கியதாக விரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதே போல வயிறு தொடையிலே படாமலும் நிமிர்ந்து இருக்க வேண்டும். இதுதான் சுஜூதில் இருக்கிற சுன்னத்தான வடிவமாகும். கைகளின் விரல்கள் விரிந்த நிலையில் நிலத்தில் வைத்துக்கொண்டு கைகளை விலாவை விட்டு, முழங்கைகளை விலாவை விட்டு அகற்றி வயிறு தொடையில் படாதபடி நெற்றி, மூக்கு போன்றவை சுஜூதிலே படுகிறவாறு கால் விரல்களை மடித்து, அதாவது கால் விரல்கள் கிப்லாவை நோக்கக்கூடிய முறையில் மடித்து வைத்து கொண்டு சுஜூதிலே இருப்பது சுன்னத்தாகும். இவ்வாறு இருக்கிற போது சுபஹான ரப்பியல் அலா என்று குறைந்தபட்சம் ஒரு தடவை சொல்வது வாஜிபாகும். அதற்கு அதிகமாக நாம் சொல்வது சுன்னத்தாகும். அதே போல சுபஹான ரப்பியல் அலா இல்லாமல் வேறு சில துஆக்கள், திக்ர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அவற்றையும் சுஜூதில் ஓதுவது சுன்னத்தாகும். அதிலே ஒன்றுதான் சுபஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி என்பது. இது புகாரி, முஸ்லிம் ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் என்பது இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சுஜூதிலே அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு தபாரக்கல்லாஹு அஹ்சனுல் ஹாலிகீன் என்று ஓதுவது. இது சஹீஹ் முஸ்லிமிலே எழுநூற்றி எழுபத்தி ஓராவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிறகு சுஜூதிலே அல்லாஹும்ம மக்ஃபிர்லி தம்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு ஆஹிரஹு வ அலானியத்தஹு வ சிர்ரஹு என்பதையும் ஓதிக்கொள்ளலாம். இதுவும் சஹீஹ் முஸ்லிமிலே நானூற்றி எண்பத்தி மூன்றாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சுஜூதிலே அல்லாஹுடைய தூதர் ஓதி வந்த ஒரு துஆ தான் அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக் வ பிமுஆஃபாதிக மின் உகூபதிக் வ அஊது பிக மின்க் லா உஹ்ஸி ஸனாஅன் அலைக் அன்த கமா அஸ்னைத அலா நஃப்ஸிக் என்கிற இந்த துஆ இது சஹீஹ் முஸ்லிமிலே நானூற்றி எண்பத்தி ஆறாவது இலக்கத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.